அனைவருக்கும் வணக்கம். நான் உழவர்களின் நண்பன் தீனா அக்ரி. நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்ம தோழர்களெல்லாம் வடநாட்டில் நெல்லை அறுவடை செஞ்சு எப்படியெல்லாம் கதிரடிக்கிறாங்கன்னு பாருங்கள். நானும் நம்ம ஊரில் இந்த மாதிரி நவீன தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி எளிமையாக கதிர் அடிக்கிறாங்களான்னு பார்த்தேன். என் கண்ணுக்கு எதுவும் தட்டுப்படலை. உங்கள் ஏரியாவில் இது மாதிரி நவீன முறையில் பார்த்தீங்கன்னா எனக்கு என் கூட பகிர்ந்துக்குங்க.
அதுக்கு முன்னாடி என் சேனலை புதுசாக பார்க்குற அனைத்து விவசாயிகளும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் நான் போடுற வீடியோவை முழுசாக பாருங்கள். ஏன்னா இந்த சேனல் ஸ்டார்ட் பண்ண காரணமே விவசாயிகள் பயன்பெறணுங்கிறதுக்காகத்தான் இந்த சேனலை ஸ்டார்ட் பண்ணினேன். அதனால் நான் போடுற வீடியோவை பொதுவாக பார்த்தீங்கன்னா மூணு டு எட்டு நிமிஷத்துக்குள்ளே தான் இருக்கும். அதனால் நான் போடுற வீடியோவை பாதியோடு பார்த்துட்டு போனீங்கன்னா முழு தகவல் தெரிஞ்சுக்க முடியாது. அதனால் அனைவரும் கண்டிப்பாக முழு வீடியோவை பார்த்து பயன்பெறுங்க.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி this video sponsor by Buymote app. இந்த பேமோட்டி ஆப் ஒரு இ காமர்ஸ் செயலியாகும். இந்த பேமோட்டி இ காமர்ஸ் செயலின் மூலிமா நமக்கு தேவையான காய்கறிகள், சமையலுக்கு தேவையான பொடி வகைகள், பால் மற்றும் முட்டை சம்பந்தமான பொருட்கள், குளிர்பானங்கள், ஸ்நாக்ஸ் போன்ற அன்றாட வாழ்க்கைக்கு தேவையான பொருட்கள் இந்த பேமோட்டி செயலியின் மூலிமா நீங்கள் ஆர்டர் போட்டு வாங்கிக்கலாம். இந்த செயலியோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க. வேணும்னா இந்த பேமோட்டி ஆப்பை டவுன்லோட் செஞ்சு உங்களுக்கு தேவையான பொருட்களை ஆர்டர் போட்டு வாங்கி பயன்பெறுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
மேலும் ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் டிஸ்கிரிப்ஷனில் உள்ள தொலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளவும்.
எங்களோட உழவர்களின் நண்பன் வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ண நினச்சிங்கன்னா வாட்ஸ்அப் குரூப்போட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். அதனால் விவசாயிகள் அனைவரும் வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கங்க.
இந்த வாட்ஸ்அப் குரூப்பில் விவசாயம் சம்பந்தமான செய்திகள் மற்றும் காய்கறி பயிர்களின் விலை நிலவரங்கள் போன்ற விவசாயம் சம்பந்தமான தகவ தகவல்கள் தினந்தோறும் பகிரப்படும்.
மேலும் விவசாயம் சம்பந்தமான இன்னும் நிறைய வீடியோக்கள் நம்ம சேனலில் அப்லோடு பண்ணுவோம். அதனால் அனைத்து விவசாயிகளும் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. உணவூட்டும் விவசாயத்திற்கு உயிரூட்டுவோம். நன்றி, வணக்கம்.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.